அன்பர்களே, மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மேஷ லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த மேஷ லக்னத்தில் இருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ரிஷப லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், மிதுனம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், கடகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கடகம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், சிம்மம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய தனுசுவுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கன்னி லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த துலாம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், இவர்களுக்கெல்லாம் தீய பலன்கள் கிடைக்கின்றன என்பதை பற்றி இதற்கு முந்தைய பதிவிலே சொல்ல கொண்டோம். தற்போது விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய குரு பகவான் விருச்சிகம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால், மிதுனத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கருத்தரித்தலிலே சிக்கல் உண்டாகும், குழந்தை பிறப்பதிலே சிக்கல் உண்டாகும், குழந்தைகள் வாழ்க்கையிலே அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படும். அவர் எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பில்லாத சூழ்நிலை இருப்பது போல ஒரு பய உணர்வு அவரிடம் இருக்கும். அவருக்கு எப்போதுமே ஒரு அதிகமான பதட்டம் இருக்கும். அவர் காதலர் வாழ்விலே வாழ்வார், காதலர் செலவிலே வாழ்வார். ஆணாக இருந்தால் காதலி செலவிலும், பெண்ணாக இருந்தால் காதலர் செலவிலும் வாழ்வார். மேலும் அப்படிப்பட்டவர் அவர் குழந்தைகள் செலவிலும் வாழ்வார். மற்றும் அவர் பொழுதுபோக்கு, பளு தூக்குதல் மற்றும் பாலியல் விஷயங்களிலே அதிக தீவிரம் காட்டுவார். விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால்.